எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களின் உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணரும் விதமாக இவ்வாண்டு 2023 மற்றும் 24 முதன் முதலாக பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் ஒவ்வொரு பள்ளியிலையுமே 9 வகையான தனிநபர் போட்டிகளையும் 2 குழு போட்டிகளையும் நம்ம நடத்தணும். அதில் ஒவ்வொரு போட்டியிலுமே முதலிடம் பிடிக்கக்கூடிய மாணவரின் புகைப்படத்தை நம்ம எடுக்கணும். அந்த போட்டி நடைபெறக்கூடிய வீடியோவையும் நம்ம எடுக்கணும். இந்த photo மற்றும் வீடியோவை கூகுள் டிரைவில் நம்ம சேவ் பண்ணணும். அதோட லிங்க்கை நம்ம வந்து பிஆர்சிலேருந்து அனுப்பக்கூடிய கூகுள் ஃபார்மில் நம்ம லிங்க்கை வந்து ஷேர் பண்ணணும். இந்த வேலையை தான் இன்றைக்கி எவ்வாறு செய்வது அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் சர்ச் பாக்ஸில் Google Drive அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ அந்த ஆப் ஓப்பன் ஆகிடும். இதில் இன்ஸ்டால் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறதுனால இன்ஸ்டால் அப்படின்னு உங்களுக்கு காட்டுது. இந்த ஆப்பை இங்கேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ Google Drive ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்க 3 லைனை வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் செட்டிங்ஸ் அப்படின்றத டச் பண்ணுங்கள். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. Transfer files only over WiFi அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒய்ஃபை மூலமாக தான் நீங்கள் photos வீடியோஸை வந்து அப்லோட் பண்ண முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய மொபைல் டேட்டா மூலமாகவே நம்ம photos வீடியோஸை அப்லோட் பண்ணணும். அதற்காக தான் இந்த ஆப்ஷனை நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஓகேன்னு கொடுங்க. இப்போ ஆஃப் ஆகிடும். இனிமேல் Google Driveல photos வீடியோஸை நீங்கள் அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய டேட்டாவை பயன்படுத்தியே நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். இப்போ மேலே இருக்க ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். இப்போ Google Driveல ஒரு ஃபோல்டரை எவ்வாறு க்ரியேட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். கீழே ப்ளஸ் அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இப்போ அன்டைட்டில் ஃபோல்டர் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளியோடைய பெயரை வந்து நீங்கள் கொடுங்க. இப்போ உங்களுடைய பள்ளியோடைய பெயரை வந்து கொடுத்ததுக்கப்புறம் க்ரியேட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபோல்டர் கிரியேட்டட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ பியூபிஎஸ் பெரிய குடந்தை அப்படின்ற ஒரு ஃபோல்டரை நான் கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியும். ஆனால் மற்றவர்களும் இந்த லிங்கை பயன்படுத்தி இதில் இருக்க photos வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா வியூவர் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம வந்து எனேபிள் பண்ணணும். அதற்கு சைடில் இருக்கக்கூடிய 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும். அது கீழே லாஸ்ட்டாக சேஞ்ச் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இப்போ restricted only people added can open அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இருக்க ஏரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். எனி ஒன் வித் லிங்க் அப்படின்னு இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். இப்போ ரெஸ்ட்ரிக்டட் அப்டேட்டிங் அப்படின்னு வந்திருக்கும். கீழே பர்மிஷன் அப்டேட்டட். இப்போ பார்த்தீங்கன்னா வியூவர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த லிங்க்கில் இருக்கக்கூடிய அனைத்து photos வீடியோஸை மற்ற யாரானாலும் பார்க்க முடியும். சரி, இப்போ மேலே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஹோம் பேஜ் வந்தாச்சு. இப்போ இந்த ஃபோல்டரை நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ this folder is empty. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில் 9 தனிநபர் போட்டியையும் 2 குழு போட்டிகளும் நடத்தணும். ஆக மொத்தம் 11 போட்டிகள் நம்ம நடத்தணும். ஒவ்வொரு போட்டிக்கும் தனித்தனியாக ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணணும். சரி, மறுபடியும் அதே போல் ப்ளஸ் அப்படின்ற ஒரு சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபோல்டர் அப்படின்றத டச் பண்ணிக்கிறேன். இதில் முதல் போட்டி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல், அந்த பேரை வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ முதல் போட்டியோட பெயர் வந்து வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல். ஃபோல்டர் நேமாக நான் கொடுத்துட்டு கிரியேட் அப்படின்றது கொடுக்குறேன். இப்போ ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபோல்டருக்குள்ளே ஒரு ஃபோட்டோ, அதாவது இந்த போட்டியில் முதலிடம் பிடிக்கக்கூடிய மாணவருடைய ஃபோட்டோவை நம்மள அப்லோட் பண்ணணும். அதற்கு இந்த ஃபோல்டரை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். இதில் அப்லோட் அப்படின்ற ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவை நம்ம டச் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி நான் இந்த ஃபோட்டோவை தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். இப்போ அது மேலே நான் டச் பண்ணுறேன்.
இப்போ ஃபோட்டோவானது அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிடுச்சு. அதை டச் பண்ணி பார்த்திங்கன்னா அது என்ன ஃபோட்டோ அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வெளியே வந்துடலாம். இப்போ இந்த போட்டியோடைய வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணணும். அது எப்படி அப்படின்னா மறுபடியும் ப்ளஸ் என்ற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிறேன். அப்லோடு அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோஸை நம்ம எங்கே வச்சுருக்கோமோ அதை நம்ம வந்து சர்ச் பண்ணணும். அதுக்கு நம்ம எளிமையாக பார்த்திங்கன்னா மேலே வீடியோஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த 3 லைனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வீடியோஸ் அப்படின்றத ஆப்ஷனை வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ வந்து எந்த ஃபோல்டரில் இருக்குது அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான வீடியோவை நம்ம வந்து தேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் டச் பண்ணால் போதும். இப்போ வீடியோவானது அப்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வீடியோவானது அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை வந்து நம்ம அதோட பெயரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதாவது என்ன அப்படின்னா முதலிடம் பிடிக்கக்கூடிய மாணவருடைய பெயராக அந்த ஃபோட்டோவோட பெயரை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் இருக்க அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து முதலிடம் பிடிக்கக்கூடிய மாணவருடைய பெயரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ரீநேம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாணவர் பெயர் வந்து இங்கே வந்து வந்துடும். இப்போ அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ, அதுக்கும் நம்ம வந்து வீடியோ 1 அப்படின்ற மாதிரி நம்ம நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ரீநேம், இப்போ வீடியோ 1 அப்படின்னு கொடுத்துட்டு ரீநேம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் போட்டியாக இருக்கிறதுனால அதை வந்து நம்ம வீடியோ 1ன்னு கொடுத்துட்டோம். இப்போ அந்த மாணவர் வந்து அதாவது முதலிடம் பிடித்த மாணவருடைய பெயரை வந்து ஃபோட்டோவில் நம்ம வந்து ரீநேம் பண்ணியாச்சு. சரி, இப்போ மேலே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபோல்டருக்குள்ளே வந்துடும். இப்போ இதே போல் ஒரு போட்டிக்கு ஃபோட்டோ வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இதே போல் அனைத்து போட்டிகளுமே நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ அனைத்து ஃபோட்டோ மற்றும் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்க இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளியோட பெயரில் இருக்கக்கூடிய அந்த ஃபோல்டரோடைய லிங்க்கை தான் நீங்கள் பிஆர்சிலேருந்து அனுப்பக்கூடிய கூகுள் ஃபார்மில் நம்ம வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த ஃபோல்டரோட லிங்க்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ link copy to clipboard அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த லிங்கை வந்து WhatsAppல் நான் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம மொபைலில் WhatsApp open பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பேஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு வரும். அதில் அந்த லிங்க்கை வந்து நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். இப்போ சென்டு கொடுத்துருங்க. இப்போ சென்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த லிங்கை டச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே உங்களுக்கு அந்த ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ முதல் போட்டி பார்த்திங்கன்னா வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டல், அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் photos, இப்போ photos வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இந்த Google Driveல ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதில் நம்ம பள்ளியில் நடைபெற்றக்கூடிய அனைத்து போட்டிகளுடைய ஃபோட்டோ மற்றும் வீடியோவை நம்ம வந்து இதில் அப்லோட் பண்ணணும். அதோட லிங்க்கை வந்து இதே போல் வந்து காப்பி பண்ணி பிஆர்சிலேருந்து அனுப்பக்கூடிய கூகுள் ஃபார்மில் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலி உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.